வணக்கம், எப்படி இருக்கீங்க? இங்கே ஆஸ்திரேலியாவில் சில லைப்ரரியில் தமிழ் புத்தகங்கள்லாம் கிடைக்கும். அந்த மாதிரி நான் படித்த ஒரு புக்கை பற்றி தான் சொல்ல போகிறேன். அந்த எழுத்தாளர் வந்து கண்மணி குணசேகரன். அவர் வந்து இந்த திண்டிவனம் அந்த பகுதியை சேர்ந்தவர். புத்தகத்தோட பேர் வாடாமல்லி. அந்த வாடாமல்லின்ற அந்த புத்தகத்தோட அந்த அட்டை பக்கத்தை நான் தம்பனையில் வைக்கிறேன். அவ்வளவு அருமையான கதை. அதாவது அந்த பகுதியில் ரொம்ப ரொம்ப ஒரு அருமையான எழுத்தாளர்னால் கண்மணி குணசேகரன், இமயம் அவர்கள், அப்புறம் பிரபஞ்சன், தங்கர் பச்சான் அவரும் தான். ஆனால் தங்கர் பச்சான் எழுத்துக்கள் ஒவ்வொருத்தரோட எழுத்துக்களும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். தங்கர் பச்சான் அவர்களோட எழுத்து வந்து நிறைய விவசாயம் சம்மந்தப்பட்டதாக இருக்கும். அதாவது என்ன மாதிரி அவரும் ஒரு விவசாய குடும்பத்தை சேர்ந்தவர். இதில் கண்மணி குணசேகரன் அவர்களை பற்றி மட்டும் இன்றைக்கி பார்ப்போம். அந்த வாடாமல்லின்ற புக்கில் இருக்கிற ஒவ்வொரு கதையும் அவ்வளோ அருமையாக இருக்குது. நம்ம வாழ்க்கையில் எல்லா மனிதர்களும் போய் பார்க்க முடியாது இல்லையா? நான் வந்து கிராமத்து கதைகள் படிக்கிறப்போ இவங்கெல்லாம் நம்ம ஊருக்காரங்க மாதிரி இருக்காங்க அப்படின்னு தோணும். சில சமயங்களில் வேறு எழுத்தாளர்கள் கதையெல்லாம் படிக்கிறப்போ டவுனில் அந்த டவுன் கதையெல்லாம் பார்க்குறப்போ அவங்க எப்படி தெரியுமா எழுதுவாங்க? அந்த ரோட்டில், அந்த சந்தில், அந்த வீடு, அந்த நீளமான ரோடு, அந்த ரோட்டுக்கு பக்கத்தில் ஒரு வீடு, அந்த மாதிரிலாம் எழுதுவாங்க. ஏன்னா அவங்களுடைய சூழல் பற்றி சொல்கிறப்ப அப்படி எழுதுவாங்க. இப்போ கிராமத்துக்காரங்க எழுதுகிறப்போ அந்த ஊருக்குள்ளே அந்த ஊரை சுற்றி அது எல்லாரையும் சார்ந்து வாழ்கிற அந்த சூழல் இருக்கு இல்லையா, அது மாதிரி கதை இருக்கும். அந்த மாதிரி வாடாமல்லி கதையை வந்து நான் ரிவர்டன் லைப்ரரியில் எடுத்தேன். அவரோட புக்கு ஒன்றே ஒன்று தான் படிச்சிருக்கேன். மற்றபடி நீயா நானாவில் அவரோட பேச்சை கேட்டிருக்கேன். அப்புறம் யூடியூப்பில் அவரோட பேச்சை கேட்டிருக்கேன். உண்மையிலே சொல்கிறேன், அவரோட பேச்சை விட அவரோட கதைகள் ரொம்ப நல்லாயிருக்கு. ஏன்னா பேசுகிறப்போ அவரோட குரல் கேட்கும் இல்லையா? இந்த கதைகளில் வந்து அவர் தெரிய மாட்டார், அதில் இருக்க கதாபாத்திரங்கள் அவ்வளோ அருமையாக இருக்கும். என்ன நான் வந்து நிறைய இந்தியாவில் ஒன்று ரெண்டு மலையாள படம் பார்த்துருக்கேன். ஆனால் ஆஸ்திரேலியாவுக்கு வந்ததுக்கப்புறம் அமேசான் ப்ரைம் வீடியோ, நெட்ஃப்ளிக்ஸ்லாம் மலையாள படம் பார்த்துருக்கேன். உண்மையிலே சொல்கிறேன், வாடாமல்லி கதையில் வர்ற அந்த அந்த கதைகளில் அவ்வளவு மனசு, அவ்வளோ மனசு, ஒவ்வொரு கதையும் ஒரு மனசு. ஒரு ஒரு கதாபாத்திரத்தை கூட நீங்கள் மறக்க முடியாது, அந்த மாதிரி இருக்கும். அந்த கதைகளை வந்து சினிமாவை எடுத்தோன்னா மலையாள படத்தை விட நல்லாயிருக்கும். அதை வந்து கதை எடுக்கிறப்போ அந்த ஸ்க்ரீன் ப்ளேன்னு சொல்லுவாங்கள்ல, கதையை வந்து ஸ்க்ரீன் ப்ளேனா சினிமாவில் பார்க்குற அந்த விதம் இருக்கு இல்லையா, அதுக்கேற்ற மாதிரி அப்படியே அழகாக எடுத்தாங்கன்னா அவரோட கதைகள்லாம் பெரிய அளவில் ஹிட் ஆகும். அந்தளவுக்கு நல்ல கதை. இல்லை நாலஞ்சு கதையை கூட சேர்த்து கூட எடுக்கலாம். நமக்கு சினிமா பற்றி ஒன்றும் தெரியாது. ஆனால் அந்த கதைகள் வந்து அவ்வளோ அருமையாக இருக்கும். அந்த அளவுக்கு அப்படி ஒரு கதையை நீங்கள் படிச்சிருக்கவே மாட்டீங்க. நீங்கள் வந்து அவரோட மற்ற நாவல் புக்கெல்லாம் தேடி பார்த்தேன், கிடைக்கவே மாட்டேங்குது. என்ன காமெடினா, பிரபஞ்சன் பிறந்த பாண்டிச்சேரியிலேயே அவர் புக்கே இல்லை. பிரபஞ்சனோட சிறுகதைகள் தேடி பார்த்தேன், கிடைக்கவே இல்லை. இவரோட புக்கையும் தேடினேன், கிடைக்கல. அதாவது அந்த ஊர் முழுக்க நிறைய ஹோட்டல் இருக்குது, நிறைய ரெஸ்டாரண்ட் இருக்குது, நிறைய இந்த இதென்ன தங்குற இடம் இருக்குது. ஹோட்டல்னால் தங்குற இடம், அப்புறம் சாப்பிட்ற ஹோட்டல் இருக்குது பார்த்தீங்களா தனியாக, எல்லாமே இருக்குது. துணிக்கடை நிறைய இருக்குது. ஆனால் புத்தக கடை வந்து மொத்தமாக எனக்கு தெரிஞ்சு ஒரு 5 புக்கு கடை தான் இருக்குது. ஏன்னா எனக்கு தெரியல, ஏன்னா எல்லோரும் வந்து ஸ்கூல் புக்கை மட்டும்தான் படிப்பாங்க போல இருக்குது. அந்த மாதிரி இருக்குது. ரொம்ப நல்ல கதை. இது வந்து சில அம்மா அப்பா என்ன நினச்சிக்குவாங்கன்னா, கதை புக்கு படித்தா அந்த பசங்க ஒழுங்காக படிக்க மாட்டாங்க அப்படின்னு. ஆனால் கதை புக்கு படித்தா ஒரு நிதானம் வரும். அதாவது நல்ல கதை புக்கு, எல்லா கதை புக்கும் நான் நல்லா இருக்குன்னு சொல்லலை. நம்ம வந்து ஒரு தடவை நம்ம வாசிக்கிறோம்னு வச்சுக்கோங்க, அது நல்லா இருந்துச்சுன்னா பிள்ளைங்கக்கிட்ட கொடுக்கலாம். அப்படி கூட செய்யலாம். வேறு என்ன சொல்கிறது, நீங்கள் அந்த வாடாமல்லி புத்தகத்தை பார்த்தீங்கன்னா வாங்கி படிங்க. எந்த கதை நல்லா இருக்குன்னு சொல்லுங்கள். ஓகே, நன்றி, வணக்கம்.